அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த மாதிரி ஒரு முறை வந்து தோசை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கப்பில், இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து மைசூர் பருப்புங்க, அதை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூணையுமே நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அலசி எடுத்துக்கிட்டேங்க. இந்த தோசைக்கு வந்து நம்ம வந்து உளுந்தோ வேறு எந்த துவரம் பருப்போ எந்த பருப்புமே நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இந்த மைசூர் பருப்பு வந்து ஒன்று மட்டும்தான். அது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரிசியும் பருப்பு ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் வந்து இந்த அரிசி பருப்பு நல்லா ஊறி வரட்டுங்க. அப்புறம் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரிசி ஊற வச்சு கரெக்டாக 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். மாவு பாருங்கள், அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டுங்க. நல்லா புளிச்சு வரட்டும் மாவு. மாவு பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். உளுந்தே நம்ம சேர்க்கலை பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருக்கு பாருங்கள் மாவு. இப்போ வந்து இந்த தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து நிலக்கடலையும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு நிலக்கடலையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சட்னி அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டே வந்து மிக்சி சாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வறுத்து நிலக்கடலையும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், கடல சட்னி வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். அதில் சேர்த்துக்கலாம் சட்னியை. தோசை மாவு வந்து கொஞ்சமாக கெட்டியாக இருக்குங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தோசை ஊற்றிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசை. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உளுந்து வேறு எந்த பருப்புமே நம்ம வந்து சேர்க்கவே கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன்.
ஒரு சைடு வந்து தோசை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தோசை முருவலாக செஞ்சு கடல சட்னி செஞ்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.